அந்த வகையில் ஆதிகேசவ பெருமாளின் சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா ஏப்ரல் மூணாம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏழாம் நாளான இன்று ஆதிகேசவ பெருமாள் திருத்தேர் உற்சவம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. விழாவில் ஏற்பாடுகளை கோயில் நிர்வாகத்தினர் செய்தனர். காஞ்சிபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற முழக்கத்துடன் திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து வருகின்றனர். வழிநெடுகிலும் நீர், மோர், குளிர்பானங்கள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இத்திருத்தேரானது தேர் வீதியில் துவங்கி காந்தி சேலை சாரி காந்தி சாலை, திருவள்ளூர் சாலை, சின்னக்கடை வீதி வழியாக சென்று நிலையை அடையும். மோகன்ராஜ்.
தங்களின் விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன். உத்தரப்பிரதேசத்தில் மக்களவைத் தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்ய நான்கு நாட்களே.
நாடு முழுவதுமே ஏழு கட்டங்களாக மக்களவை தேர்தல் நடைபெற்று வருகிறது. இதுல இந்த ஏழு கட்டங்கள்ல வாக்குப்பதிவு நடைபெறக்கூடிய மாநிலங்கள்ல முக்கியமான ஒரு மாநிலம் அப்படின்னா அது உத்தரப்பிரதேச மாநிலம் தான்.